நான் வந்து மும்பையில் உட்காந்துட்டு இருக்கேன். மும்பை வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் அண்ணல் அம்பேத்கர் தான். அண்ணல் அம்பேத்கர் வந்து நமக்கு இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை வடிவமைத்த கொடுத்த தெய்வம் என்று கூட சொல்லலாம். அண்ணல் அம்பேத்கர் அவர்களை அவ்வளோ படிச்சிருக்கார். அவரை மாதிரி படித்த ஒரு மனிதன் உலகத்தில் இதுவரை பிறந்ததில்லை, இனிமேல் பிறக்கப் போவதும் இல்லை. ஏன்னா அவ்வளோலாம் படிக்க முடியாது யாருனாலும். இனிமேல்லாம் வரப்போகும் காலங்கள்லாம் மாறி போய்விட்டது. இனிமேல் அவரை மாதிரிலாம் படிப்பதற்கு யாராவது பிறந்தா வரணும் இனிமேல் புதுசாக. அவங்களாம் வந்தால் கடவுளின் அவதாரமாக தான் இருக்கணும், இல்லாட்டி முடியாது. சாதாரண மனிதன் இந்த அளவுக்கு படிக்க முடியுமா என்று கேட்டால் சத்தியமாக முடியாது. அண்ணல் அம்பேத்கர் மட்டும்தான் இவ்வளவு பெரிய படிப்பினை படித்தவர். அதனால்தான் நம்மளுடைய சட்டத்தை அவர் வடிவ வடிவமைத்து கொடுத்திருக்கிறார். இது போன்ற சட்டம் உலகத்திலேயே கிடையாது. ஏன்னா இத்தனை மொழி பேசுபவர்கள், இத்தனை மதங்களை சார்ந்தவர்கள், இத்தனை சாதிகளை சார்ந்தவர்களை இன்று வரை ஒற்றுமையாக இருந்து வழிநடத்தி சென்று கொண்டு இருக்கிறது என்றால் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய இந்திய அரசியல் அமைப்பு சட்டம்தான். அதற்காக அண்ணன் அவர்களை நாம் எப்பொழுதும் வேண்டுவோம். எப்பொழுதும் அவருடைய பிறந்த நாளை இன்று மட்டும் இல்லை, தினமும் கொண்டாட வேண்டும். அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த நாளை நாம் தினமும் கொண்டாட வேண்டும். நமக்கு அதிர்ஷ்டவசமாய் நம்மளுடைய தமிழ் புத்தாண்டு திருநாள் இது. அதனால் வந்து அம்பேத்கருடைய பிறந்தநாள், தமிழ் புத்தாண்டு நாள் ரெண்டும் சேர்ந்துக்கிச்சு பாருங்கள். நம்மளுக்கு தமிழர்களுக்கு தமிழர்களுக்கு இது வந்து மிகவும் ஒரு கொண்டாட்டமான நாள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனலில் மக்கள் யாரும் இல்லை, அதனால் நான் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய சேனல் வந்து உண்மையில் ஒரு மோட்டிவேஷனலை கொடுக்கக்கூடியது. நீங்கள் வந்து மோட் என்னுடைய சேனல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, ஷார்ட்ஸ் இப்போ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து சினிமாக்காரங்களாம் பற்றி அதிகமாக இருக்காது. உலகத்தில் ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான சேனலாக இது மாறக்கூடிய நாள் வெகு விரைவில் இல்லை. அது மட்டும் நான் உங்களுக்கு என்னுடைய மனதிலிருந்து நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் தமிழ் இனம் வந்து நீக்ரோக்களை விட உடல் வலிமை மிக்கவர்கள், யூதர்களை விட மன வலிமை மிக்கவர்கள். தமிழ் இனம் மாதிரி உலகத்தில் எந்த இனமும் கிடையாது. ஆனால் நாம் இப்பொழுது வந்து அந்த அளவுக்கு நம்மளை வந்து பக்குவப்படுத்தி கொண்டு செல்வதற்கு எந்த தலைமையும் இல்லை என்பதுதான் உண்மை. அதனால் தமிழ் இளைஞர்களே, நான் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிறேன், உங்களுடைய அறிவை பயன்படுத்தி நீங்கள் உலகத்தில் பெரிய பெரிய தொழில் அதிபராக மாற வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. கண்டிப்பாக தமிழ் இனம் ஒரு மிகப்பெரிய இனமாக இந்தியா திருநாட்டில் மாறும் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. இப்போவும் நம்ம இருந்த நம்ம வந்து நம்பர் ஒன் ஸ்டேட்டில் தான் இருக்கான். இன்னும் அதிகமாக மாற வேண்டும். முதலமைச்சர் அவர்கள் கரெக்டாக வழி நடத்தி சென்று கொண்டிருக்கிறார். இன்னும் அடுத்த வருடமும் அழகாக வழி அமைத்து வழி நடத்தி சொன் செல்வார் என்பது மட்டும் நம்பிக்கை இருக்கிறது. தமிழ் இனம் சிறக்க வேண்டும். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உங்களை தெளி தெரிவித்துக் கொள்வதில் தெரிவித்துக் கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஜெய் பீம்.